இன்னொரு விஷயம், நிறைய பேர் சொல்கிறாங்க இவன் வந்து பேச மாட்டேக்கான். நிறைய பேர்கிட்ட நிறைய பேர்கிட்ட எல்லாரும் நினைக்காங்க நல்லது பண்ணுறான், ஆனால் நிறைய பேர்கிட்ட வந்து பேச மாட்டேக்கான். ஒரு விஷயந்தாங்க, நிறைய பேர்கிட்ட நான் எதுக்கு பே பேசணும்? என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து நம்ம பேசி தான் நம்ம அன்பை நம்ம பயன் பகிர்ந்து கொள்ளணும் அப்படி கிடையாது. ஒரு சந்தோஷமான செய்தி, என்னுடைய தங்கச்சி அண்ணா நவம்பர் மாதம் எனக்கு கல்யாணம்னா, தங்கச்சி பேர் கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன், அனிதா. என்னோடய தங்கச்சிக்கு நவம்பர் மாதம் கல்யாணம். இந்த ஒரு ரூபாய் ம இந்த ஒரு ரூபாய் ம மனிதன் என் தங்கச்சி கையால் உண்டில் திறக்கப்படும். என் தங்கச்சி பேரில் குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்கப்படும். நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு தாங்க அந்த கடவுள். இதுதாங்க என்னையை பொறுத்த வரைக்கும். என் மேலே அன்பாக இருந்தால் நான் அன்பை கொடுப்பேன், டபுளாக கொடுப்பேன். இப்பவும் சொல்கிறேன், இனிமேல் அரவிந்த் சொல்ல மாட்டார், செஞ்சு முடிப்பார். I am waiting.